சரி, அடுத்த வீடியோ நம்ம பார்க்குறோம்னு சொன்னோம். ஸோ அதை தான் அதோட கண்டினியூவாக தான் பார்த்துக்கோங்க. இது என்னென்ன விஷயம் பண்ணுறாங்கன்னா, ஸோ அதை ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த கண்டினியூவில் தான் நம்ம சொல்கிறனால ஸோ இதை ஃபுல்லுமே லட்டு மாரி பிடிக்கிறாங்க. ஸோ பிடிச்சிட்டு ஸோ அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ ரோல் ரோல் மாரி எனக்கு தெரிஞ்சு ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆனால் பாருங்கள், அது திக்னஸ் வரமாட்டேதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதோட திக்னஸ்க்காக ஃபுல்லுமே ரவுண்ட் பண்ணி ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வரல. ஸோ அடுத்த கட்டத்தை என்ன பண்ணுறாங்க, ஸோ அதை ட்ரை பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமையல் குறிப்பு, ஸோ இந்த சம்மந்தப்பட்டதான். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் தேவை டவுட் இருந்ததுன்னா அதில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேளுங்க. இதுமாரி புதுசு புதுசாக நம்ம எதாவது ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து ஆயில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன ஆயில் ஊற்றிருப்பாங்க பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கோகோனட் கோகோனட் ஆயில் ஊற்றிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதான் கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக இது வந்து கலந்துருக்காங்க. அடுத்த கட்டது. ஸோ திருப்பம் அதேமாரி ஆயில் ஊற்றிட்ட அப்புறம் ஃபுல்லுமே திருப்பம் பழைய மாரி ஃபுல்லுமே அதை ஃபுல்லுமே நல்லா பிசைஞ்சி அது எந்த அளவுக்கு பதமாக வருமோ அதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நல்லா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்ம சொன்ன மாரி என்னென்னு நினச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா ரோலு, ஓகேவா, வெஜ்ரோல், ஓகேவா. இது ரெசிபி நேம் வந்து வெஜ் ரோலு. வெஜ்ரோல் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ முடிஞ்ச அப்புறம் லாஸ்ட்டு முடி அதுக்கப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன திங்ஸு, ஓகேவா, எது எது நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், எது எது யூஸ் பண்ணல, எதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஹெல்த்தாக எப்படி சொல்கிறது, எந்த ஒரு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக சாப்பிட்ணும். ஸோ அந்த மைண்ட் செட்டில் தான் நம்ம இதை செய்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். வீட்டில் ட்ரை பண்ணி கண்டிப்பாக சாப்பிட்லாம். வீட்டில் ட்ரை பண்ணும்போது ஒன்று ரெண்டு கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். வெளியே சாப்பிட்றதுக்கு உங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கும். ஆனால் வீட்டில் சாப்பிட்றது ஹெல்த் ஹெல்த்தியான ஃபுட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நம்ம என்னென்ன போட்டிருக்கோம், சின்ன உப்புலேருந்து இன்னும் வேறு என்னென்ன சின்ன சின்ன ஐட்டம் நம்ம என்ன போட்டிருக்கோமோ ஸோ எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். நீங்கள் இந்த வீடியோவில் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சு வந்துடும். Because நம்ம இதுக்காக எவ்வளோ எஃபெக்ட் எடுத்துருக்கோம், எவ்வளோ டைம் எடுத்துருக்கோம்னு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு விற்க கூட செய்யலாம். எனக்கு தெரிஞ்சு சேல்ஸ் பண்ணுற மைண்ட் செட்டில் இருந்தால் கூட விற்க கூட செய்யலாம் வெஜ் ரோல்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் பேக்கரியிலோ வெளியே எங்கேயோ வாங்குறதோ கூட இது நான் இந்த அளவுக்கு நல்லா ஓடும். ஏன் சொல்கிறேன்னா இதோடைய நம்ம போடுற திங்ஸு ஃபுல்லுமே எந்தெந்த ஐட்டம் போட்டிருக்கோமோ அது ஃபுல்லுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபு மோஸ்ட்லி வந்து வெஜிடபிள்ஸ், ஓகேவா, காய்கறி அதிகமாக போட்டிருப்போம். அந்த காய்கறி ஃபுல்லுமே ஹெல்த் ஹெல்த்தி தான், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ நம்ம ஊற்றின எண்ணெய் கூட பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் இது இது எப்படி சொல்கிறது, நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் அதை பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். ஸோ நம்மளுக்கு லாஸ்ட்டில் வந்திருக்கும் எந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டோம் பாருங்க. ஸோ இவங்க பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பிடிச்சி ஓரளவுக்கு பதமாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சொல்லுவோம், உங்கள் மைண்ட் சொல்ல ஃபுல்லுமே இதாக ஓடிட்டுருக்கும்.
இதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் ஒரு சின்ன சின்ன சேஞ்சப் பண்ணிக்கோங்க. பட் முழுசும் நீங்கள் இதை தான் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. சின்ன சின்ன சேஞ்ச் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்தமாரி சைஸ் பிடிச்சிக்கோங்க. இல்லைனா இதோட சின்னதாக, சின்ன சின்ன பசங்கன்னா குட்டியாக இருந்தால் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இதுவும் வந்து நல்லா பெருசாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அந்தளவுக்கு செய்யாமல் நம்ம மினிமம் ஒரு கரெக்டான ஒரு சைஸ், ஸோ அந்த சைஸை நம்ம எடுத்து கரெக்டாக செய்யலாம், ஓகேவா? ஓகே, இப்போ வந்து கரெக்டாக அவங்க பிடிச்சிட்டாங்க. ஸோ இதுமாரி எத்தனை வருதோ ஸோ அத்தனை ஃபுல்லுமே பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சி முடிஞ்சிட்டாங்க. பிடிச்சிட்டு கடாயை வச்சாச்சு. கடாயில் நம்ம எப்பயும் போல் எண்ணெயை ஊற்றியாச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றுறதுக்கோ கோல்டு வின்னர், பாமாயிலை யூஸ் பண்ணவே இல்லை, கோல்டு வின்னர் யூஸ் பண்ணுறோம். ஸோ முழுக்க முழுக்க கோல்டு வின்னர் யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்களா, மாவில் கூட கரெக்டாக போட்டோம், போட்டு கரெக்டாக அதை மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப நம்ம யூஸ் பண்ணல, மாவு கூட கம்மியாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் நான் நிறைய யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஸோ மாவு போட்டாச்சு. அதுக்கு என்னென்ன மிக்ஸ் பண்ணணுமோ, ஸோ இந்த இதில் நான் போடுற விஷயத்த ஃபுல்லுமே நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக கண்டென்ட்டாக உங்களுக்கு தரேன், ஓகேவா? ஸோ எதுன்னு சொல்லிட்டு லைனாக இது கரெக்டாக இந்த டைம் போடுங்க, அதை அந்த டைம் போடுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு லைனாக ஃபுல்லுமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணி அதோட நீங்கள் படிக்கிற மாரி உங்களுக்கு ஒரு இதே கொடுத்துட்றேன், ஓகேவா? அந்த வீடியோ முடியும் போது. ஸோ இது வந்து நம்ம இதில் முடிச்சிட்டோம். ஸோ இவங்க வந்து அடுத்த லைனுக்கு வந்துட்டாங்க. ஓகே, நம்ம இன்றைக்கி ப்ரிஸ்கிரிப்ஷன் இன்றைக்கி வந்து இதில் கூட முடிச்சிடலாம், ஓகேவா? இது நாளைக்கு இதை ட்ரை பண்ணி மீதி இருக்கிறத நாளைக்கோட முடிக்கலாம், ஓகேவா? ஸோ இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ இதுக்கு அடுத்தது நம்ம லைன் வந்து நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக பாருங்கள், இதை சமைக்க ட்ரை பண்ணுங்கள். சமைச்சு நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்தமாரி இந்த ரெசிபிலாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்க சின்ன பசங்க சூப்பராக ஜாலியாக சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணலாம், ஓகேவா? பபாய்.